நாம் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? வந்துட்டு குடியில் சார்ந்துட்டோம். தினம் வார வாரம் வந்துட்டு இருக்கீங்க, கேட்குறீங்க, கடைப்பிடிக்க முடியுதா? எதையும் கடைப்பிடிக்க முடியலையே. என்ன ப புலால் உண்ணக்கூடாதுன்னு ஆசான் வள்ளுவன்னு சொல்கிறார், அது நாட்டம் இருக்குதே, என்ன செய்யறது? சரியா, அவ்வளோ ஒரு கொடுமை நோய் வந்துடுச்சியா? புலாலுக்கு வாரத்துக்கு ரெண்டு முறை ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை சாப்பிடும் உணர்வு வந்துடுச்சு. ஒரு பக்கம் போராட்டம், சாப்பிடக்கூடாது, ஒரு பக்கம் சுவை நம்ம இழுக்குது. என்ன செய்யற? வருபாச்சு கறி குழம்பு சாப்பிட்றோம் ஐயா, உணவு தான். எப்பா இந்த கொடிய பாவியில் இந்த கொடிய நோயிலிருந்து விடுபட அருள் செய்யுன்னு கேட்டால் அருள் செய்வான். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போதே தானே கசந்து போகும். நீ என்ன பண்ணுறது? டிவி பார்க்கும்போது எப்படி வளர்ந்து டிவி பார்க்குறோம், நியாயமாக அது தேவையில்லை, அதிக நேரம் பார்க்குறேன்னு சொல்லுது. அதே சமயத்தை உணவு சாப்பிடும்போது பசி தேர்ப்பட சாப்பிடும் உணர்வு வந்தது. அதே சமயத்தை புலால் உணவு சாப்பிட்றது நல்லது இல்லை எந்த உணர்வு வருது? சாப்பிட்டு பழக்கப்பட்டு போச்சே, அப்போ என்ன செய்யணும்? அது கசக்க வேண்டும். புலால் உணவு கசந்து விட்டது, அது கண்டா வெறுப்பு, வாந்தி வருது, சாப்பிட முடியுமா? அப்போ அதுக்கு என்ன வேணும்னா திருவருள் துணை இல்லாமல் புலால் உணவு வாந்தி வராது. அதனால மேலும் மேலும் சுவைத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். ஆகவே அந்த மாதிரி கொனைக்கேடு தீர்வதற்கும், கொடிய நோய் தீர்வதற்கும், வறுமை தீர்வதற்கும், எதையும் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய சிறப்பறிவு வருவதற்கும், குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாவதற்கும், குடும்பத்தை அகீர்பதி நடக்க அகீர்பதி எதுவும் நடக்காமல் இருப்பதற்கும், வீண் கற்பனை செய்யாமல் இருப்பதற்கும், வீண் தேவையில்லாத கவலைப்படாமல் இருப்பதற்கும், தற்கொலை என்ற எண்ணம் இல்லா இல்லாமல் இருப்பதற்கும் ஒன்றே ஒன்று புலால் மறுத்தல், பூஜை செய்தல், ஜீவகாருண்யத்தை கடைபிடித்தல், அன்னதானம் செய்வதற்குரிய வாய்ப்புகள்.